சொந்த வீடு கனவு என்பது அனைவருக்கும் உண்டு அந்த கனவை நனவாக்க வங்கிக் கடன் பெற இயலாதவர்கள் பிரிவுக்கான மதிப்பில் இருபத்தி ஐந்து சதவீதம் முன்பணம் செலுத்தி தொகையை மூன்று ஆண்டுகளிலிருந்து ஏழு ஆண்டுகள் வரை மாதத்தவணை தவணை முறையில் செலுத்தி மனையை சொந்தமாக்கிக் கொள்ளலாம் சென்னை சுற்றி உள்ள மனைப்பிரிவுகளுக்கு இது போன்ற எளிதான தவணை முறையை எந்த ரியல் எஸ்டேட் நிறுவனமும் கொடுத்ததில்லை சென்னை மாநகரை சுற்றியே அமைந்துள்ளதால் உயர்ந்துவிடும் கனவு அனைவருக்கும் உண்டு அந்த கனவை நனவாக்க முன்பணம் செலுத்தி மூன்று ஆண்டுகளிலிருந்து ஏழு ஆண்டுகள் வரை மாதத்தவணை முறையில் கட்டி மனையை சொந்தமாக்கிக் கொள்ளலாம் மாதத்தவணையில் யாரும் வழங்க முடியாத நிலையில் நாங்கள் இருபத்தி ஐந்து சதவீத முன்பணத்துடன் மூன்று ஆண்டுகளிலிருந்து ஏழு ஆண்டுகள் மாதத்தவணையில் கட்டி முடித்து மனையை சொந்தமாக்கிக் கொள்ளலாம் என்று கூறினார் மெட்ரா சிட்டி ப்ராப்பர்ட்டி டாட் காம் மாங்காடு நகராட்சியில் புதிய வீட்டுமனை விற்பனை மாங்காடு நகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் மெட்ரா சிட்டி ப்ராப்பர்ட்டி டாட் காம் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் வீனஸ் பார்க் என்னும் புதிய வீட்டுமனை விற்பனை அறிமுக விழா நடைபெற்றது நிகழ்ச்சியில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிர்வாக இயக்குநர் ஜெயச்சந்திரன் கலந்து கொண்டு திறந்து வைத்தார் பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த வீனஸ் பார்க் புதிய வீட்டுமனை பிரிவில் மனைகள் இருபத்தி ஒரு உள்ளது இந்த இருபத்தி ஒரு வீட்டுமனை பிரிவில் தொள்ளாயிரம் சதுரடியிலிருந்து ஆயிரத்தி இருநூறு சதுரடி வரை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது இந்த மனை பிரிவானது மாங்காடு குன்றத்தூர் போரூர் மற்றும் பூந்தமல்லி ஆகிய இடங்களுக்கு பத்திலிருந்து பதினைந்து நிமிடத்தில் எளிதில் சென்றடையக்கூடிய தூரத்திலும் மற்றும் மாங்காடு நகராட்சி அலுவலகம் அருகிலும் அமைந்துள்ளது பூந்தமல்லி வண்டலூர் நானூறு அடி பைபாஸ் இணைப்புச் சாலை மாங்காடு மெட்ரோ ரயில் நிலைய திட்டம் மிக மிக அருகாமையிலும் மாங்காடு சுற்றிலும் மருத்துவம் பொறியியல் கலைக்கல்லூரிகள் மற்றும் சிபிஎஸ்இ இன்டர்நேஷனல் பள்ளி நிறுவனங்கள் என ஒரு மாநகராட்சி தரத்தில் அனைத்து வசதிகளுடன் வீனஸ் பார்க் வீட்டுமனை பிரிவு அமைந்துள்ளது மேலும் இங்கு செம்பரம்பாக்கம் ஏரி பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளதால் சுவையான நிலத்தடி நீர் கிடைக்கிறது ஆகவே இங்கு குடிநீர் பஞ்சம் வர வாய்ப்பு அறவே இல்லை எளிய நடுத்தர மக்கள் வாங்கும் அளவிற்கு ஒரு சதுர அடி ரூபாய் நாலாயிரத்து தொள்ளாயிரம் என மனையின் விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது அத்துடன் இருபது சதவீதம் முன்பணம் செலுத்தி மீதி எண்பது சதவீதம் வங்கிக் கடன் பெற்று பதிவு செய்து கொள்ளலாம் இந்த நிறுவனம் கடந்த பதினைந்து வருடங்களாக சென்னை மாநகரத்தை சுற்றி ஆவடி பூந்தமல்லி திருநின்றவூர் செவ்வாப்பேட்டை வேப்பம்பட்டு காட்டாங்குளத்தூர் சிங்கப்பெருமாள் கோயில் ஒரகடம் குன்றத்தூர் ஆகிய பகுதிகளில் மனை பிரிவுகளை விற்பனை செய்து வருகிறது அது மட்டுமல்லாது வாடிக்கையாளர்கள் விரும்பும் வகையில் ஸ்டாண்டர்ட் பிரீமியம் லக்ஸரி என அனைத்து வகையான வீடுகள் மற்றும் வில்லாக்களும் கட்டித்தருகிறது மெட்ராஸ் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் மனைகள் சென்னை மாநகரை சுற்றியே அமைந்துள்ளதால் குறுகிய காலத்திலேயே அதன் மதிப்பு பல மடங்கு உயர்ந்து வாடிக்கையாளர்களை பொருளாதார ரீதியாக மேம்பட செய்கிறது மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்டிஸ் பெருமையுடன் வழங்கும் வீனஸ் பார்க் இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காடு முனிசிபாலிட்டியில் அமைஞ்சிருக்கு மாங்காடு நகராட்சி சென்னை இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு மனைகளை கொண்ட ஒரு லே அவுட்டை ஸோ இதில் மனையின் அளவுகள் வந்து நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் இருக்கு சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த சைட் வந்து வீனஸ் பார்க்குன்னு ஒரு பெயரிட்டு அனைத்து விதமான வசதிகளும் உள்ளடக்கிய ஒரு வீட்டு மனை குடியிருப்பு ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாட் சைஸ் நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது அண்டு உடனடியாக வீடு கட்டி குடியிருலாம் ட்ரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி அண்ட் ரோடு கனெக்டிவிட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாங்காடு குன்றத்தூர் ஒரு ரூட்டும் அதே மாதிரி போரூர் பூந்தமல்லி ரூட்லேருந்தும் இது உள்ளே வரலாம் அதே மாதிரி நானூறு அடி ரோடு அவுட்டர் ரிங் ரோடு அது பக்கத்தில் இருந்தும் இந்த இடத்துக்கு வரலாம் ஸோ ரோடு கனெக்டிவிட்டி பொறுத்த வரைக்கும் எந்தவித ப்ராப்ளமும் கிடையாது அதே மாதிரி மெட்ரோ ட்ரெயின் ஓகே நம்மளோட போரூர்லேருந்து பூந்தமல்லி நோக்கி வரக்கூடிய மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் இங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் ரயில்வே ஸ்டேஷன் அமைஞ்சிருக்கு ஸ்கூல்ஸ் பொறுத்த வரைக்கும் சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன் கவர்மெண்ட் ஸ்கூல் அண்ட் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இந்த மாதிரி எல்லா வித ஸ்கூல்ஸுமே பக்கத்தில் இருக்குது அண்டு உங்களுக்கு பூந்தமல்லி பொறுத்த வரைக்கும் தெரியும் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிட்டுருக்குன்றது ஸோ இந்த மாங்காடு பூந்தமல்லியில் பல்வேறு விதமான மெடிக்கல் காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜ் ஆர்ட்ஸ் காலேஜ் இது எல்லாமே நம்மளோட இடத்துல இருந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவலிங் டிஸ்டன்ஸில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கு ஓகே இந்த இடத்துல ஒரு சதுரடியின் விலை ஓகே நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அப்படின்ற அடிப்படையில் நாங்கள் கொடுக்குறோம் அண்டு தனி வீடு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து தனி வீடு வந்து கிடைக்கும் ஸோ சிட்டி உள்ள ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு அப்படின்னா ஒரு ப்ரீமியம் லொக்கேஷனில் நம்மளோட மாங்காடில் அமைஞ்சிருக்க வீனஸ் பார்க்ன்றது நம்ம சொல்லலாம் இது சிஎம்டிஏ அப்ரூவ்டு மற்றும் ரேரா அப்ரூவ்டு ஓகே அண்டு லோன் பொறுத்த வரைக்கும் ப்ளாட் ப்ளஸ் வீடு கட்டுறவங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம வந்து பேங்க் லோன் வந்து வாங்கி தரோம் அதே மாதிரி வீடு கட்டுறவங்களுக்கும் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து பேங்க் லோன் அவைலபிளி இருக்குது ஸோ மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நூற்றுக்கு மேற்பட்ட வீட்டுமனை குறி குடியிருப்புகளை கடந்த பதினைந்து வருடங்களாக சென்னையிலையும் சென்னை புறநகர்லேயும் நம்ம வெற்றிகரமாக செஞ்சுருக்கோம் நாலாயிரத்துக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர் சந்தோஷமாக நம்ம கையில் ம மனை வாங்கி அபிவிருத்தி ஆகிருக்காங்க ஒரு ஒரு இடத்துல வந்து மனை வாங்குகிறோம் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு பத்து சதவீதத்திலேருந்து ஒரு பதினஞ்சு இருபது சதவீதம் உயர்ந்தால் ஒரு வளர்ச்சி என்ற அடிப்படையில் நம்ம கையில் கிரகம்பாக்கம் போரூர் பூந்தமல்லி குன்றத்தூர் ஆவடி இந்த மாதிரி பல்வேறு இடங்களில் வீட்டுமனை வாங்கிய பல்வேறு வாடிக்கையாளர்கள் ஓகே வீடு கட்டி சந்தோஷமாக குடியிருக்கிறது இல்லாமல் குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தைந்து முதல் ஐம்பது சதவீதம் அவங்களோட முதலீட்டில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு ஏன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பேன்ஷன் ஆகிண்டே இருக்குது ஓகே நான்கு திசைகள்லேயுமே எக்ஸ்பேன்ஷன் ஆகின்னு இருக்கிறதுனால சிட்டி உள்ளே வந்து லேண்ட் பேங்க் வந்து சேச்சுரேட் ஆகிட்டே இருக்குது குறைஞ்சிக்கிட்டே இருக்குது தட் மீன்ஸ் வீடுகள் எல்லாமே வந்ததுனால எனி மல்டி ஸ்டோரிட் அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே இன்னைக்கு சென்னைக்கு வெளியே ஒரு லார்ஜராக வந்து பண்ணுறாங்க ஸோ வந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி தான் வந்து மல்டி ஸ்டோரிட் பில்டிங் அப்பார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி சென்னையில் நடந்துட்டுருக்கு ஸோ அந்த விதத்தில் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வித்தின் சிட்டி லிமிட் சிஎம்டி லிமிட் அண்ட் வித்தின் சிட்டி உள்ள வீட்டு மனைகளும் தனி வீடுகளும் வந்து மக்களுக்கு நம்ம அமைச்சு கொடுத்துட்ருக்கோம் ஸோ மெட்ரோ சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கரண்ட்லி பல்வேறு இடங்களில் தங்களோட வீட்டு மனை குடியிருப்புகளை செஞ்சுட்டுருக்கோம் அந்த விதத்தில் ஜிஎஸ்டி ரோடில் வந்து பார்த்திங்கன்னா காட்டாங்களத்தூர் நகர் சிங்கப்பெருமாள் கோவில் படப்பை உறகடம் சர்க்கிளில் அண்டு போரூர் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிருகம்பாக்கம் கோவூர் குன்றத்தூர் கொலப்பாக்கம் இந்த மாதிரி இடங்கள்ல நம்மளோட ப்ராஜெக்ட் போய்ட்டுருக்கு பூந்தமல்லி சர்க்கிள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மலையம்பாக்கம் அண்டு பூந்தமல்லி உள்ள அண்டு மாங்காடு சிக்கராயபுரம் இங்கெல்லாம் பண்ணுறோம் ஆவடியிலேருந்து திருவள்ளூர் நோக்கி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா திருநின்ற ஊரில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ப்ராஜெக்ட்ஸ் நமக்கு போயிட்டுருக்கு வேப்பம்பட்டில் இருக்குது அண்டு அதே மாதிரி செவ்வாப்பேட்டை திருவள்ளூர் இந்த மாதிரி பல்வேறு இடங்களில் தற்போது பதினைந்துக்கு மேற்பட்ட வீட்டுமனை குடியிருப்புகளை வந்து மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி பண்ணிட்டுருக்கோம் ஸோ இதில் எங்களோட வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் கூடிய ஒரு பெனிஃபிட் என்னென்னா மனை வாங்கியதுங்கிறது கிரக பிரவேசன் வரைக்கும் அவங்களுக்கு தேவையான அனைத்து விதமான சப்போர்ட்டுகளும் நம்ம பண்ணுறோம் ஸோ ஒரு பிளாட் வாங்கும்போது ஒரு லீகல் சப்போர்ட்டாக இருக்கட்டும் பேங்க் லோன் சப்போர்ட்டாக இருக்கட்டும் மனை வாங்கின பிறகு பட்டா கன்வர்ஷன் பில்டிங் பிளான் அப்ரூவல் வீடு தரத்துக்கு உண்டான ஆர்கிடெக்ட் அண்ட் இன்ஜினியரிங் பிளான் அண்ட் இபி கனெக்ஷன்ஸ் ஸோ வந்து சப்போர்ட்டிங் வீடு கட்டும் போது என்னென்ன சப்போர்ட்னுமோ அதெல்லாமே பண்ணி கொடுத்து ஸோ நம்ம கையில் வந்து வாங்குறவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையில் அனைவருமே நம்ம கையில் மனை வாங்கி ஒரு வெற்றிகரமாகவும் சந்தோஷமாகவும் தங்களோட பர்ச்சேஸை வந்து இருக்காங்க ஆஸ் இந்த வீடியோ மக்கள் உங்களுக்கு வந்து சென்னையில எந்த இடத்துல நீங்க வாங்கணும்னு நினைச்சாலும் சரி ஓஎம்ஆர் ஜிஎஸ்டி ரோட் அண்ட் பூந்தமல்லி சர்க்கிள் ஆவடி சர்க்கிள் குன்றத்தூர் சர்க்கிள் இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸோட தற்போது ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு இந்த வீனஸ் பார்க் பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோல நீங்க பார்க்கலாம் சுத்தி வீடு வீடுகள் இருக்கு உடனே வீடு கட்டி குடியேறலாம் வாட்டர் பெல்ட் பொறுத்த வரைக்கும் இருபதுலேருந்து முப்பது அடியிலே சுவையான குடிநீர் வந்து கிடைக்குது சென்னையில் எந்த இடத்துல நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலும் சரி ஓஎம்ஆர் ஜிஎஸ்டி ரோட் அண்டு பூந்தமல்லி சர்க்கிள் ஆவடி சர்க்கிள் குன்றத்தூர் சர்க்கிள் இந்த மாதிரி பல்வேறு இடங்களில் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸோட தற்போது ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு இந்த வீனஸ் பார்க் பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம் சுற்றி வீடு வீடுகள் இருக்குது உடனே வீடு கட்டி குடியேறலாம் வாட்டர் பெல்ட் பொறுத்த வரைக்கும் இருபதுலேருந்து முப்பது அடியிலே சுவையான குடிநீர் வந்து கிடைக்குது அதே மாதிரி வீடு கட்டி வரும்போது மூன்று விதமான தேவைகள் மக்களுக்கு தேவை ஒன்று வந்து ரோடு அண்ட் ட்ரான்ஸ்போர்ட் கனெக்டிவிட்டி ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸோட ஆக்சஸ்ஸை அதே மாதிரி நிறுவனங்கள் கார்பரேட் நிறுவனங்களாக இருக்கட்டும் சிப்காட் நிறுவனங்களாக இருக்கட்டும் இந்த மாதிரி எல்லா வித நிறுவனங்களும் நம்மளோட வீனஸ் பார்க் இருந்து வெரி நியர் ஆக்சஸில் அமைஞ்சிருக்கு ஸோ இங்கே மனை வாங்கக்கூடிய நபர்கள் உங்களோட பட்ஜெட்டில் மனைகளை வாங்கி உங்களோட பட்ஜெட்டில் வீடுகள் வந்து கட்டித்தரலாம் தரமான வீடுகள் நம்ம வந்து கட்டித்தரோம் ஒரு மூணு விதமான ஸ்பெசிஃபிகேஷன் நம்ம வச்சுருக்கோம் ஸ்டாண்டர்ட் லக்ஸுரி அண்ட் ப்ரீமியம் அப்படின்ற அடிப்படையில் ஸோ வந்து எல்லாமே வந்து கஸ்டமரோட ஸ்பெசிஃபிகேஷன் கேட்டுற மாதிரி ஒன் பெட்ரூம் டூ பெட்ரூம் த்ரீ பெட்ரூம் ஃபோர் பெட்ரூம் அவங்களுக்கு வந்து வில்லா மாதிரி என்ன மாதிரி பங்களா வேணுமோ அந்த பங்களா டைப்புக்கு என்ன வேணுமோ நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணி தரோம் அரசாங்க வழிகாட்டி மதிப்பில் வந்து பத்திரம் பதிவு பண்ணி தரதுனால கிட்டத்தட்ட கஸ்டமருக்கு வந்து நிறைய சேவ் பண்ணுவாங்க மார்க்கெட் விலை இல்லாமல் கைட்லைன் வேல்யூவில் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணி கொடுத்து ரிமைனிங் வந்து டெவலப்மெண்ட் சார்ஜஸ் போட்டு கஸ்டமருக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டோட டாப் ரோட இபி ஃபெசிலிட்டி அண்ட் பல்வேறு ப்ராஜெக்டில் வந்து காம்பவுண்ட் இந்த மாதிரிலாம் பண்ணி கஸ்டமர் வந்து வாங்கி உடனே வீடு கட்டி ஒரு பாதுகாப்பாக இருக்கிற அளவில் எங்களோட மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸோட அனைத்து ப்ராஜெக்டுமே அமைஞ்சிருக்கு வந்து பேங்க் லோன் பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மார்ஜின் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து பேங்க் லோன் வந்து எல்லா ப்ராஜெக்ட்டுமே கிடைக்கும் மெட்ராசிட்டி ப்ராபர்ட்டிஸோட ப்ராஜெக்ட் பொறுத்த எல்லாமே சிட்டி உள்ள அமைஞ்சிருக்கிறதுனால எயிட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன் வந்து அவங்களோட பர்ச்சேஸ் இருந்து கிடைக்கும் ஒரு அணை அதாவது செம்பரம்பாக்கம்ன்றது இங்க ஒரு பத்து கிலோமீட்டர் ரேடியஸில் இருக்கிறதுனால தண்ணி பொறுத்த வரைக்கும் நீங்கள் நியூஸ்லலாம் பார்க்கலாம் இந்த பர்டிகுலர் பெல்ட்டில் வாட்டர் ப்ராப்ளமே இது வரைக்கும் அனௌன்ஸ்மெண்ட் வரல காரணம் என்னென்னா செம்பரம்பாக்கம் இருக்கிறனால ஊற்று வந்து ஈல்டிங் வந்து இந்த ஏரியாவில் ஒரு டென் கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் எப்போவுமே தண்ணி ஈல்டிங் இருக்குது அண்டு சுவையான குடிநீர் இருக்கிறதுனால தான் இந்த இடத்துல வாட்டர் ட்ரீட்மெண்ட் கம்பெனிஸ் அதாவது வந்து குடிநீரை சப்ளை பண்ணக்கூடிய கம்பெனிகள் வந்து பல்வேறு கம்பெனிகள் இந்த ஏரியாவில் இருக்காங்க இங்கேருந்து பல்வேறு இடங்களுக்கு குடிநீர் வந்து ஏற்றுமதி செய்கிறாங்க ஸோ அந்த விதத்தில் வாட்டர் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது அதனால் பாதிக்கப்படக்கூடிய ஏரியா வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து ஒரு ஆறு இருக்குது அடையாறு ரிவர் இருக்குன்னா அதுலேருந்து ஓவர்ஃப்ளோ ஆகும் ஸோ அது வந்து முதல் காரணமாக இருக்கும் ஜாகிரபிக்கலி தாழ்வான இடங்கள் இருக்கும் அண்ணாநகர் வேளச்சேரி பள்ளிக்கரணை தாம்பரம் முடிச்சூர் இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே வந்து ஜோக்ராஃபிக்கலி லோ லெவல் ஏரியான்ற இருக்கும் ஸோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இது மேடான பகுதிகள் ஸோ இந்த ஏரியாவில் மழை நீர் பாதிப்புன்றது கடந்த நா நாட்களில் ஆண்டுகளில் இல்லை அண்ட் அதே மாதிரி இந்த இடத்துல வருவதற்குண்டான வாய்ப்புகளும் இல்லை இன்றைக்கி வந்து ஒரு பொதுமக்கள் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா மதிப்புள்ள ஒரு வீட்டு மனை வாங்குறாங்க இல்லை ஆறாயிரம் ரூபா ஒரு மதிப்புள்ள வீட்டு மனை வாங்குறாங்கன்னா என்ன மாதிரி நிறுவனங்களில் வாங்குகிறாங்க அப்படின்றத பொறுத்து அவங்களுக்கு வந்து பத்திரப்பதிவோட விலைகள் வந்து மாறுபடும் அரசாங்க வழிகாட்டி மதிப்பு அப்படின்றது ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு இது ஸோ ஒரு சில நிறுவனங்கள் வந்து லோன் ஃபெசிலிட்டிக்காக ஹைக் பண்ணுவாங்க ஒரு சில நிறுவனங்கள் ஆஸ் இட் இஸ் கைட்லைன் வெளியே வச்சுட்டு டெவலப்மெண்ட் சார்ஜஸை கேரி பண்ணுவாங்க ஸோ இன்றைக்கி வந்து பொதுமக்களுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுகளும் வந்து பத்திரப்பதிவு பண்ணணும்ன்றதுனால சுமை வந்து அதிகமாக இருக்குது தமிழ்நகரத்தில் கடந்த ஒரு ஒன்றரை வருடங்களாக இந்த பிரச்சனைகள் வந்து போயிட்டுருக்கு பட் அதுக்கு தீர்வு காணுறதுக்கு மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கஸ்டமருக்கு என்ன சொல்கிறோம் வாடிக்கையாளர்களுக்கு அப்படின்னா மனை வாங்கி வீடு கட்டுங்க எட்டுலேருந்து பதினஞ்சு லட்சம் ரூபா மிச்சப்படுத்துங்க அப்படின்னு நாங்கள் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம் எப்படி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிய வீடு ஒருத்தர் வாங்குறாரு அதோட சந்தை மதிப்பு தொண்ணூறு லட்சம் அப்படின்னா அதுக்கு ஒன்பது சதவீதம் வந்து பத்திரப்பதிவு மனைக்கும் வீடுகளுக்கும் கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குது தமிழக அரசு பொறுத்த வரைக்கும் ஆனால் மனை வாங்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு வீடு கட்டும்போது அந்த ஒன்பது சதவீதத்தை தவிர்க்கலாம் அண்டு ஜிஎஸ்டியை வந்து தவிர்க்கலாம் அண்டு டிடிஎஸ் ஒரு ஐம்பது லட்சத்துக்கு மேலே ஒரு பதிவு போகும்போது டிடிஎஸ் வந்து தவிர்க்கலாம் இந்த மாதிரி பல்வேறு விதமான ஒரு இது எக்ஸ்பென்சஸை வாங்குகிற கஸ்டமர் மனை வாங்கி வீடு கட்டினாங்கன்னா எட்டுலேருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் மிச்சப்படுத்தலாம் அதில் வந்து அந்த பில்டர் அவரோட ப்ராஃபிட்டையும் சேர்த்து தான் நான் சொல்லியிருக்கேன் மனை வாங்கி சொந்த பணத்தில் கட்டும் போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கஸ்டமரே போடுறதுனால ஸோ அந்த ஒரு பெனிஃபிட்டும் வந்து அவங்க அவைல் பண்ணிக்கலாம் ஸோ மனை வாங்கி வீடு கட்டினா எட்டுலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா மிச்சப்படுத்தலாம் இந்த விழிப்புணர்வு அதிகமான மக்களுக்கு வந்ததுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு சாமானியனா ஒருத்தர் வந்து ஒரு நாற்பது லட்சத்தில் வீடு வாங்குறவர் கூட குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு லட்ச ரூபா மிச்சப்படுத்தலாம் கைட்லைன் வேல்யூ உயர்றது இப்போதிக்கு வந்து ஒரு வரவேற்கத்தக்கதில்ல இருந்தாலும் கால சூழ்நிலையில் கருதி கவர்மெண்ட் வந்து எவ்வளோ அளவுக்கு ரெடியூஸ் பண்ண முடியுமோ ரெடியூஸ் பண்ணாங்கன்னா ரியல் எஸ்டேட் செய்கிறவர்களுக்கும் பொதுமக்கள் முதல் தடவ வீடு வாங்குறவங்களுக்கும் ஒரு சிரமம் இல்லாமல் இருக்கும் அதுக்கு வந்து அரசாங்கம் வந்து ஒத்துழைக்கணும்ன்ட்டு எங்களோட கூட்டமைப்பின் மூலமா நாங்கள் கேட்டுருக்கோம் சரி உங்களோட மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் பொறுத்த வரைக்கும் ஆல் சோஷியல் மீடியாலையும் அண்டு வெப்சைட்லேயும் அண்டு கஸ்டமர் கேர் நம்பர்லேயும் நாங்கள் ஆக்டிவாக இருக்கிறோம் நைன் ஃபைவ் டபுள் ஜீரோ ஒன் டபுள் ஃபோர் டபுள் ஃபோர் சிக்ஸ் டபுள் ஃபோர் டபுள் ஃபோர் நைன் இரண்டு நம்பரில் வந்து நம்ம வந்து கஸ்டமர் வந்து வாடிக்கையாளர் வந்து தொடர்பு கொள்ளலாம் இல்லாமல் சோஷியல் நெட்ஒர்க் பிளாட்ஃபார்மில் ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூபு இந்த மாதிரி இதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் வெப்சைட்டில் போனாலும் எங்களோடய ப்ராஜெக்டோட எங்கெல்லாம் எங்களோட லே அவுட் இருக்குது அதோட ஃபெசிலிட்டிஸ் அதோட லொக்கேஷன் அண்ட் வீடியோஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கோம் ஸோ ஆஸ் அ கஸ்டமர் வந்து நீங்கள் வியூ பண்ணி தெரிஞ்சுக்கலாம்